வணக்கம் நண்பர்களே. இந்த கார்களுடைய கிராஷ் டெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது குளோபல் NCAP, Asian NCAP இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து சொல்லியிருப்போம். நம்ம இந்தியாவுக்குன்னு வந்து கிராஷ் டெஸ்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமைப்பும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாரத் NCAP கார்களை சோதனைக்கு உட்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த வருஷம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கும் வந்து வந்துருச்சு. அதில் முதல் கட்டமாக 4 டாடா கார்களை வந்து சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க. அந்த கார்கள் என்ன ரேட்டிங் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி Renault நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது வந்து டாடா ஹரியர், mahindra XUV 700 இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக வந்து வரப்போகுது. இப்போதைக்கு இந்தியாவில் நம்ம சென்னையிலே பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு வந்து பண்ணியிருக்காங்க அந்த காரை. அதை பற்றியும், அதே மாதிரி ஒரு காருக்கு அதிகபட்சமாக 2 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இது வந்து போட்டி நிறுவன கார்களுக்கு வந்து பெரிய ஒரு சவாலாக வந்து இருக்க போகுது. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா தோனி எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்ரியான் பார்த்தீங்க அப்படின்னா C3 Aircross காரில் வந்து நியூ வேரியண்ட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பாரத் NCAP வந்து சோதனைக்கு உட்படுத்தின அந்த 4 கார்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் வந்து நெக்ஸான் EV வந்து இருக்கு. இப்போதைக்கு வந்து நெக்ஸான் EV மற்றும் பெட்ரோல் நெக்ஸான் ரெண்டுமே வந்து சேமாக தான் வந்திருக்கு. டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு எல்லாத்தையுமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி டாடா மோட்டார்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த வகையில் வந்து நெக்ஸான் EV பார்த்தீங்கன்னா 5க்கு 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. இது வந்து பெரியவர்களுக்கான பாதுகாப்பில் 32க்கு 29.86 மார்க்ஸ் வந்து வாங்கியிருக்கு. சிறியவர்களுக்கான பாதுகாப்பில் 49க்கு 44.95 மார்க்ஸ் வந்து வாங்கியிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பஞ்ச் EV. இந்த கார் வந்து இந்தியாவில் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய கார்களில் ஒன்று. பஞ்ச் EVயும் 5க்கு 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. பெரியவர்களுக்கான பாதுகாப்பில் 32க்கு 31.46 மார்க்ஸும், சிறியவர்களுக்கான பாதுகாப்பில் 49க்கு 45 மார்க்ஸும் வந்து வாங்கியிருக்கு. அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா டாடா ஹரியர். ஹரியரும் வந்து 5க்கு 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. பெரியவர்களுக்கான பாதுகாப்பில் 32க்கு 30.08 மார்க்ஸும், சிறியவர்களுக்கான பாதுகாப்பில் 49க்கு 44.54 மார்க்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி. சஃபாரி காரும் வந்து 5க்கு 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. பெரியவர்களுக்கான பாதுகாப்பில் 32க்கு 30.08 மார்க்ஸும், சிறியவர்களுக்கான பாதுகாப்பில் 49க்கு 44.54 மார்க்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து வாங்கியிருக்கு. இப்போ தான் குளோபல் NCAP வந்து இந்த கிராஷ் டெஸ்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம இந்திய நிறுவன கார்கள் 4 கார்கள் வந்து சோதனைக்கு உட்படுத்தி 4 காருமே வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கினது பெரிய ஒரு உற்சாகத்தை நம்ம இந்தியர்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Renault நிறுவனம் வந்து ஒரு புதிய காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. austral அப்படிங்கிற ஒரு காரை தான் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ வந்து இந்த காரை வந்து டெஸ்டிங்லேயும் வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க. இந்த காரோடைய பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து இந்த காரோட இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்கப்படுது. 1.3 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து 400 வோல்ட் ஹைபிரிட் சிஸ்டமும் வந்து இணைச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதுக்காக தனியாக 2 கிலோவாட் ஹவர் பேட்டரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த கார் வந்து அதிகபட்சமாக 200 பிரேக் ஹார்ஸ் பவர் வரைக்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நல்ல பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காராக இந்த கார் வந்து இருக்க போகுது. ப்ரீமியம் செக்மெண்ட்டில் தான் இந்த கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த காரை வந்து ரொம்ப சீக்ரெட்டாக தான் வந்து வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய டாடா ஹரியர், XUV 700, MG Hector இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா Renault வந்து இந்த காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ Renault வந்து இந்தியன் மார்க்கெட்டை தீவிரமாக வந்து புது கார்களை களம் இறக்குவதற்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி அந்த வகையில் வந்து டஸ்டர் வந்து வரப்போகுது. இந்த ஆஸ்ட்ரலும் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் அப்கமிங் வரிசையில் வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கோடா குஷாக் காருக்கு வந்து 2,19,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. குஷாக்கு, ஸ்லாவியா இந்த ரெண்டு கார்கள் தான் இப்போதைக்கு வந்து ஸ்கோடா வந்து இந்தியாவில் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் வேரியண்ட்டை பொறுத்து டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது வந்து மாறுது. குஷாக்கில் எக்கச்சக்கமான வேரியன்ட்ஸ் வந்து இருக்குது. அந்த வகையில் மினிமம் வந்து ஒரு 35,000 ஆரம்பித்து அதிகபட்சம் 2,19,000 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காருக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் குஷாக் வந்து வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருக்கிறவங்க இந்த ஒரு வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கோங்க. மான்டே கார்லோ ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இந்த ஒரு வேரியண்ட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 2,19,000 வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து ஸ்லாவியா காருக்கும் பார்த்தீங்கன்னா 94,000 வரைக்கும் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ வந்து ரெண்டு கார்களுக்குமே வந்து நல்ல ஆஃபர் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. ரெண்டு கார்களுமே வந்து நல்ல சேஃபான கார்கள், கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் வாங்கின கார்கள். ஸோ வந்து ஸ்கோடா நிறுவன கார்கள் வாங்கணும்னு பிளானில் இருக்கவங்க இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா தோனி எடிஷன் C3 Aircross காரை வந்து சிட்ரியான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த காரில் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதல்ல வந்து டிவல் டோன் எக்ஸ்டீரியர் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ப்ளூ கலர் இருக்குது, பட் ரூஃப் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வந்து வருது. ஸோ இந்த கலர் வந்து தோனி எடிஷனுக்காக மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 7 அப்படிங்கிற நம்பர் வந்து சைடு பேனலில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தோனி எடிஷன் அப்படிங்கிற ஒரு நேம் பேட்சும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சைட் பேனலில் வந்து வருது. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து உட்பக்கத்தில் வந்து சீட் பெல்ட் குஷன் வந்து கொடுத்துருக்காங்க, குஷன் பில்லோ வந்து கொடுத்துருக்காங்க, இலிமினேட்டட் சில் பிளேட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டேஷ் கேமும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எக்ஸ்டீரியராக வந்து கிராஃபிக்ஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா சில சில சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சேஞ்சுமே வந்து கொடுக்கல. தோனி தான் வந்து சிட்ரியானுடைய பிராண்ட் அம்பாசடராக இப்போ வந்து இருக்கார். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த தோனி எடிஷனை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வெறும் 100 கார்கள் மட்டும்தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 100 கார்களை வந்து வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸில் லக்கி கஸ்டமர் ஒருத்தர் வந்து செலக்ட் பண்ணி அவருக்கு பார்த்தீங்கன்னா தோனி வந்து சைன் பண்ண க்ளவ் வந்து பரிசாக கொடுக்க போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.